அதாவது நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு உத்தரவாதம் கொடு சொல்லுவாங்க இல்லையா, எதனா கேட்டாக்கா எனக்கு உத்தரவாதம் கொடுங்கன்னு வாங்க இல்லையா, உறுதிமொழி கொடுங்கன்னு வாங்க இல்லையா, அது போல இந்த உத்தர ஞான சிதம்பரம் என்பது உயிர்களுக்கு பூரண அருள் வல்லபத்தையும் பாதுகாப்பையும் தரக்கூடிய உத்தர ஞான சிதம்பரம் நம்ம வடலூர் பெருவெளி தான். ஆகவே இந்த இடத்துல வந்து தரிசனம் பண்பது என்பது பெரிய புண்ணியத்திலும் புண்ணியம். அந்த புண்ணியத்துக்கு ஈடு இணையே கிடையாது. அப்பேற்பட்ட புண்ணியம்தான் இந்த மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம். அதுலேயும் மெயினா நம்ம சித்தி வளாகத்துல என்ன விசேஷம்னா ரெண்டு விசேஷம் இருக்குது. ஒன்று, வள்ளல் பெருமானார் வழிபட்டு தன் கையாலால் ஏற்றி வைத்த அந்த ஜோதி, அதை வழிபட்டு நாம் வழிபடுவதற்காக அவர் வைத்திருக்கின்றார். பெருமானார் காலங்காலமாக தன்னுடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அந்த தீப முன்னிலையில் பாவித்து அந்த ஆண்டவராகிய தானே மாறிவிட்ட இடம் இந்த சித்தி வளாகம். அப்பேற்பட்ட இடத்துல பெருமானார் தான் வழிபட்ட அந்த அருட்பெரும் ஜோதி தீபத்தை உள்ளிருக்கும் தீபத்தை புறத்தை எடுத்து வைக்கின்றேன். இது முதல் ஆண்டவர் இந்த தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் இந்த தீபத்தின் முன்னிலையில் ஆண்டவரை தெய்வ பாவனை செய்து தொழுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு 28 பாடல்கள் கொண்ட ஞான சரியில விளக்கியிருக்காரு. ஆகவே நாம் அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும். தீபம் முன்னிலையில் ஆண்டவர் விளங்குகின்றபடியால் என்றார் இல்லையா, அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இப்ப தீபம் என்னாவே அதுக்கு முன்னிலை எது? பிரகாசம்தான். தீபம் ஏற்றி வச்சா அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? பிரகாசம் தான் இருக்கும். அப்போ ஆண்டவர் எங்க விளங்குறாரு? பிரகாசத்துல விளங்குறாரு. அதனால தான் வள்ளல் பெருமானுடைய பேரு திருவட்பிரகாசன் பேரு. ஆகவே அந்த அருள் ஒளி மயமான அந்த ஜோதியின் முன்னாடி இருக்கிற பிரகாசத்துல ஆண்டவர் இருக்கிறதுனால எல்லோரும் இது முதல் கொண்டு தீபத்தையே வணங்க வேண்டும். தீபத்தின் முன்னிலையில் இருக்கின்ற பிரகாசத்தையே ஆண்டவராக பாவனை செய்து தொழ வேண்டும். அப்படி செய்ததுனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டாக்கா, உருவத்துல வழிபாடு செய்யும் போது அந்த உருவம் நாம தான். நாம யாரு? கடவுளுக்கு வேற உருவம், நமக்கு வேற உருவமா இருக்குது. நம்முடைய உருவம் தான் கடவுள் உருவம், கடவுளுடைய உருவம் தான் நம்முடைய உருவம். வள்ளலாருக்கு இருக்க அதே சிரசு, கண்ணு, காது, மூக்கு, கை, கால் நமக்கு இருக்குது இல்லையா? ஆனா அவர் அருட்பிரகாசரா இருக்கிறாரு, நாம சாதாரண பிரகாசமா இருக்கிறோம். அப்ப ஏன் இந்த நிலை? அவரு அந்த உண்மையை ஓர்ந்து கொண்டார், உண்மையை போடு வாழ்கின்றார், உண்மையை அனுபவித்தார், வாழறாரு. அதே போல அவரை போல நாமும் அந்த உண்மையை அனுபவித்து இன்பம் காண வேண்டும் என்பதற்காகத்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த மனித தேகத்தில் காரியப்படுகின்றார். எங்கே காரியப்படுகின்றார்? ஆன்மாவில் காரியப்படுகின்றார். அந்த ஆன்மாவாகிய நம்முள்ளே அருட்பிரகாசர் அந்த ஆத்ம ஜோதியாய் விளங்கி கொண்டிருக்கின்றார். அதுதான் அந்த ஆத்ம ஜோதியை தான் சண்முகம் சொல்லுவாங்க, ஆறுமுகம் சொல்லுவாங்க. இப்படி பல பேர்ல சொல்றது எதையானாக்கா அருட்பெரும் ஜோதி. அதனால தான் அருட்பெரும் ஜோதி ஆறு வரும். ஆ ரு பே ரு ஜோதி ஆறு வரும். அந்த ஆறு எதை குறிக்கிறது? இந்த ஆறும் அந்த ஆன்மாவில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவனுடைய நிலை ஆறு ஆதார நிலை, ஆறு அறிவு நிலை.
ஜீவ ஒழுக்கம், ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு, அருள் அறிவு, சிவ அறிவு, சுத்த சிவ அறிவு, இப்படி 6 அறிவு நிலையில விளங்குகின்றது இந்த ஆன்ம பிரகாசம். அது நாம தான். ஆகவே இந்த உண்மையெல்லாம் எங்க உங்களுக்கு தெரியும்னாக்கா வள்ளலார் கிட்ட வந்தாதான் இந்த உண்மையெல்லாம் விளங்கும். அந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கும் உண்மையை கடவுளை வழிபடுவதற்கும் ஏற்ற ஸ்தலம், ஏற்ற மார்க்கம் சுத்த சிவ சன்மார்க்கம் சொல்லப்படுகின்ற வள்ளலாருடைய மார்க்கம். ஆகவே இந்த இடத்துக்கு வரவங்கெல்லாம் இதை மற்ற கோயிலை போல சாதாரண நினைச்சு நீங்க வழிபடுறது என்பது சரியான முறை கிடையாது. இங்க வந்தா முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, இது ஞானஸ்தலம். இது பூர்ண ஞானத்தை அளிக்கக்கூடிய உத்தர ஞான சிதம்பர ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வந்தாக்கா இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வேற, வள்ளலார் வேற கிடையாது. அது புரிஞ்சுக்கணும். அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. அப்ப அருட்ஜோதி ஆயிட்டவரு. அருட்ஜோதினா என்னது? உயிருக்கு உயிரா இருக்கிற இறைவன் தான் அருட்ஜோதி. அந்த ஜோதி நிலையில வள்ளலார் வாழறார். இப்போ அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அப்பேற்பட்ட இடத்துல நம்ம வரோம்னாக்கா நாம எந்த அளவுக்கு இருக்கணும்? எந்த ஒழுக்கத்திலையும் நம்ம தவறிடலாம். ஆனா சாப்பிடுற விஷயத்துல ஒழுக்கம் தவறக்கூடாது. அது என்னது? மாமிச உணவை நாம் அறவே விட்டு விட வேண்டும். மாமிச உணவு உண்டு விட்டு வள்ளலார் கோயிலுக்கு வர்றது என்பது சரியான வழி கிடையாது. ஆகவே இந்த கூட்டத்துல யாராவது மாமிச உணவு சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா அறவே இன்றோடு விட்டுடுங்க. இது என்னுடைய வார்த்தை இல்ல, நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்பிமினோ நமரங்கால் என்றாரு பெருமானார். இன்னைக்கு இது மாதிரி நான் பேசணும்னு நினைச்சு வந்தெல்லாம் பேசல, மைக்க பிடிக்கல. பெருமானார் உத்தரவு இதை சொல்ல சொல்லிடுறாரு, சொல்லியிருக்கிறோம். ஆகவே மாமிச உணவு என்பது மனிதனுக்குரிய ஆகாரம் அல்ல, ஞானத்திற்குரிய ஆகாரம் அல்ல. அது அந்த மனித தரத்திலிருந்து கீழ்நிலையில இருக்கிற ஆகாரம், அந்த உயிர்கள் தான் சாப்பிடும் அதை. ஆகவே மாமிச உணவை இன்று முதல் தவிர்த்து விடுங்கள், சுத்த ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் இந்த படிக்கட்டு ஏறி வந்து ஐயாவை வணங்க, அந்த ஜோதியில நீங்க ஐயாவை பார்க்கலாம், பெருமனார் தரிசனம் பண்ணலாம். அந்த அளவுக்கு அவர் அருள் காரியப்படும். பிறகு நீங்க புறத்துல பாக்குற ஜோதியில இருக்கிற மாதிரி உங்க அகத்திலேயே அந்த ஜோதியை காட்டுவாரு. அகத்துக்குள்ள உங்க அருட்பெரும் ஜோதியா அவரோட காட்சி கொடுப்பாரு. இதெல்லாம் அனுபவத்துல கண்டது, அதை நீங்களும் காண வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்க இருக்கிற மனிதர்களும் நீங்க வரும்போது ஒத்தையா வராதீங்க, யாருன்னா ஒருத்தரை கூட்டின்னு வாங்க. அவங்க கூட வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு புண்ணியம், உங்களால அவங்களுக்கு புண்ணியம். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே, வந்தால் பெறலாம் நல்ல வரமே. இது யாருடைய வார்த்தை? வள்ளல் பெருமான வார்த்தை. அவர் வார்த்தை பொய்யாகுமா? பொய்யாத வாய்மைகளே புகன்றிடுதல் வேண்டும், புகன்றபடி புகன்றபடி புரிந்திடுதல் வேண்டும். ஐயா நான் என்ன சொன்னா அந்த வார்த்தை பலிக்கணும், அந்த வார்த்தைப்படி எல்லாமே நடக்கணும்னாரு. அது சத்தியமா நடக்கும். ஏன்னா அவர் சத்தியவான், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை கண்டவர்.
சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இல்லை இதில் சந்தோடும் உருவாய். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் தினங்கள் எல்லாம் இன்பம் உறும் தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் எங்கும் துலங்கும், நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்து திரிந்து உலகில் மகிழ்ந்திருப்பர், திருவருட்செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே. அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுடைய திருவருட்செங்கோல் எங்கும் சுத்தி வருது. அதனால மாமிச உணவை தவிர்த்து கொண்டவர்களுக்கு வள்ளலாரு உடைய அருள் வந்து இறைவனுடைய அருள் கிட்ட கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ஆகும். நமக்கு நேரம் இல்லை, எல்லாம் காலம் முடியுது, விரைந்து முடியுது. பல நோய்களுக்கு இந்த உலகம் ஆட்பட போகுது. அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் மாமிச உணவை விட்டு விட்டு சுத்த ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு பெருமானார் நினைச்சீங்கன்னாக்கா.